அன்புமிக்க நெஞ்சம் கொண்ட அன்பானவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை தொடராக இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் 151வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 152வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். இரவு ஓய்வெடுத்து விட்டு விடிவதற்காக இங்கே வருகை தருவீர் என்று சனக மன்னன் ராமனை அழைத்தான். பாடல் எண் 152. சூரியன் போல் Raman அருட்சோதி இதழ் விரித்தனனே, சீரியனாம் சனகன் உடன் செழுமை நிலா சிரித்து ஒளிரும் பேரிரவு இன்று அதில் பயண பெருங்களைப்பும் அறுத்த பின்னே வீரியர் ஈங்கு எழுந்திடுவீர் விடிவதற்கு என்று உரைத்தனனே. இதுவே அந்த 152வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சூரியன் போல் Raman அருட்சோதி இதழ் விரித்தனனே. இந்த வரிக்கான விளக்கம், சனக மன்னன் ராமனிடம் பேசுகையில் விசுவாமித்திர முனிவர் பேசிய சொற்கள் வெறும் முகத்துதி அல்ல, மெய்யானவற்றையே அவர் பேசினார் என்று விளக்கி பேசியதும் அதை கேட்ட ராமனானவன் கதிரவனானது தனது அருட்பிரகாச ஒளியை விரிப்பது போல தனது சோதி என்னும் ஒளி பொருந்திய முகத்தில் தோன்றும் சிறப்புடைய ஒளி மிகுந்த செவ்வாயின் இதழ் விரித்து புன்னகைத்தான். கதிரவ புன்னகை போல் அவனும் புன்னகையை தன் முகத்தில் படர வைத்தான். சீரியனாம் சனகன் உடன் செழுமை நிலா சிரித்து ஒளிரும் பேரிரவு இன்று அதில் பயண பெருங்களைப்பும் அறுத்த பின்னே. இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை சேர்த்து பார்ப்போம். பண்பில் சிறந்தவனாகிய சனகனும் உடனே ராமனை அடுத்த நாளில் அங்கே நிகழவிருக்கும் தன் வரிப்பு நிகழ்வுக்கு வரவேற்கும் வண்ணமாக நிலவு செழுமை பெற்று முழு நிலவாக தோன்றி சிரித்து ஒளி வீசும் நீண்ட இரவு இன்று தோன்றவிருக்கிறது. இந்த அற்புதமான நிலவின் ஒளியில் குளிக்கும் இரவில் நீவிர் நீள் தொலை பயணம் செய்து வந்த பயண களைப்பும் தீரும் வண்ணம் நன்கு உறங்கி ஓய்வெடுத்து விட்டு அதன் மூலம் களைப்பு அனைத்தும் அற்று நீங்கிய பின்னே வீரியர் ஈங்கு எழுந்திடுவீர் விடிவதற்கு என்று உரைத்தனனே. வீரியம் மிக்க கதிரவனாக இங்கிருக்கும் துன்பங்கள் யாவையும் நீக்கி இன்பம் என்னும் விடிவை ஏற்படுத்தும் வண்ணமாக எழுந்து இங்கே வருகை செய்வீராக என்று சனக மன்னன் ராமனிடம் வேண்டினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 153வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.